எல்லோருக்கும் இனிய காலை வணக்கம். நம்ம vaakum vaazhvum சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றோம். இன்னைக்கு நாள் விஷ்ணுவின் அருள் பரிபூரணமாக கிடைக்கும் புனிதமான நாள். ஜென்ம பாவங்களை போக்கும் சர்வ ஏகாதசி இன்று. இன்னைக்கு தேதி இருபத்தி ஒம்பது ஜனவரி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது வருடம், வியாழக்கிழமை, விஸ்வாவசு வருடம் தை மாதம் பதினைந்தாம் நாள். இன்னைக்கு திதி, நட்சத்திரம் மற்றும் விசேஷம் என்னன்னு பார்ப்போம். விசேஷம் சர்வ ஏகாதசி. விஷ்ணுவை வழிபட்டு அன்னதானம் செய்து விரதம் இருந்து ஜென்ம பாவங்கள் தீர்க்கும் ஏகாதசி இன்று. விசேஷம் சர்வ ஏகாதசி. விஷ்ணுவை வழிபட்டு அன்னதானம் செய்து விரதம் இருந்து வந்தால் ஜென்ம பாவங்களும் தீர்க்கும். இன்னைக்கு விரதம் இருந்து பெருமாளை வழிபட்டால் மோட்சம் கிடைக்கும். கோவில் விசேஷம் காஞ்சி உலகளந்த பெருமாள் ரத உற்சவம், அதாவது தேர் திருவிழா. ஸ்ரீரங்கம் நம்பெருமாள் சந்தன மண்டபம் எழுந்தருளுதல் மற்றும் திருசேரை ஸ்ரீ சாரநாதர் திருக்கல்யாணம். திதி இன்னைக்கு மதியம் பன்னெண்டு பதினேழு மணி வரைக்கும் ஏகாதசி திதி இருக்குது. அதுக்கப்புறம் துவாதசி திதி ஆரம்பிக்குது. நட்சத்திரம் இன்னைக்கு அதிகாலை நான்கு ஐம்பத்தி ஏழு மணி வரைக்கும் ரோஹிணி, அதுக்கப்புறம் மிருகசிருஷம் ஆரம்பிக்குது. யோகம் இன்னைக்கு மரண யோகம். அதனால் இன்னைக்கு புதுசாக எந்த ஒரு பெரிய முயற்சியும் செய்யாமல் வழக்கமான வேலைகளை மட்டும் கவனமாக செய்கிறது நல்லது. குறிப்பாக நீண்ட தூர பயணங்களை தவிர்க்கிறது நல்லது. நல்ல நேரம் எப்போன்னு பார்த்தோம்னா காலை பத்து முப்பது மணியிலிருந்து பதினொன்று முப்பது மணி வரைக்கும், மதியம் பன்னெண்டு மு நாற்பத்தைந்து மணி முதல் ஒன்று முப்பது மணி வரைக்கும். கௌரி நல்ல நேரம் மாலை ஆறு முப்பது மணியிலிருந்து ஏழு முப்பது மணி வரைக்கும். கவனமாக இருக்க வேண்டிய நேரம் ராகு காலம் மதியம் ஒன்று முப்பது மணியிலிருந்து மூன்று மணி வரைக்கும். யமகண்டம் காலை ஆறு மணியிலிருந்து ஏழு முப்பது மணி வரைக்கும். குளிகை காலை ஒன்பது மணியிலிருந்து பத்து முப்பது மணி வரைக்கும். சந்திராஷ்டமம் இன்னைக்கு சந்திராஷ்டமம் யாருக்கு இருக்குன்னா விசாகம் நட்சத்திரக்காரங்களுக்கு இருக்குது. அதாவது விசாக நட்சத்திரம் துலாம் ராசியிலும் விருச்சக ராசியிலும் வருவதால் துலாம் மற்றும் விருச்சக ராசி நேயர்கள் இன்னைக்கு ரொம்பவே கவனமாக இருக்கணும். வண்டி வாகனங்களில் போகும்பொழுது பார்த்து சென்று வருவது நல்லது. சூலம் தெற்கு, பரிகாரம் தைலம். சரி, பன்னெண்டு ராசிக்கு நிலைமை எப்படி இருக்குன்னு பார்ப்போம் வாங்க. மேஷம், புன்னகைத்திடுங்கள், அதுதான் உங்களின் எல்லா பிரச்சனைகளுக்கும் மருந்து. இந்த ராசிக்காரர்கள் இன்று சில நிலம் தொடர்பான எந்த ஒரு பிரச்சனையிலையும் பணம் செலவழிக்க வேண்டியிருக்கும். மற்றவர்கள் பற்றியும் அவர்களுடைய நோக்கங்கள் பற்றியும் அவசரப்பட்டு முடிவெடுக்காதீர்கள். அவர்கள் நெருக்கடியில் இருக்கலாம். உங்கள் அன்பும் புரிதலும் அவர்களுக்கு தேவைப்படலாம். காதலி இன்று உங்களிடமிருந்து எதையும் கோரிக்கை வைக்கலாம். அதனால் நீங்கள் அதை நிறைவேற்ற முடியாது. இதன் காரணமாக உங்கள் காதலி உங்களிடம் கோபப்படலாம். எதை செய்தாலும் பூரணமாக செய்வீர்கள். நீங்கள் எவ்வளவு செயல்திறன் மிக்கவர் என்பதை காட்டி உங்களை சுற்றியுள்ளவர்களுக்கு நீங்கள் யார் என்பதை நிரூபியுங்கள்.
தனிமையில் நேரத்தை செலவிடுவது நல்லது. அதனால் உங்கள் மனதில் ஏதேனும் நடக்கிறது என்றால் மக்களிடமிருந்து விலகி இருப்பதன் மூலம் நீங்கள் மேலும் வருத்தப்படலாம். எனவே நீங்கள் உங்களுக்கு வழங்கும் அறிவுரை என்னவென்றால், மக்களிடமிருந்து விலகி அனுபவத்தை பற்றி அனுபவம் வாய்ந்த ஒருவரிடம் பேசுவது நல்லது. அன்பான அணைப்புக்கு ஒரு மருத்துவ குணம் உண்டு என உங்களுக்கு தெரியுமல்லவா? இன்று அதனை நீங்கள் அபரிமிதமாக பெறுவீர்கள். அதிர்ஷ்டம் எண் இரண்டு. ரிஷபம். ஒட்டுமொத்தமாக ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். ஆனால் பயணம் கடுமையாக மன அழுத்தம் தருவதாக இருக்கும். பழங்கால பொருட்கள் மற்றும் நன்கொடைகள் செய்யும் முதலீடு லாபத்தை தரும். உங்கள் அழகான இயல்பும் நல்ல பர்சனாலிட்டியும் புதிய நண்பர்களை உருவாக்கும் தொடர்புகளை அதிகரிக்கவும் உதவியாக இருக்கும். சிலருக்கு முக்கிய அதாவது அழகிய பரிசுகளும் பூங்கொத்துகளும் நிறைந்த ரொமான்டிக்கான மாலை பொழுதாக அமையும். வேலையில் அவசரம் காட்டினால் கோபம் அதிகரிக்கும். எந்த முடிவும் எடுப்பதற்கு முன்பு மற்றவர்களின் தேவைகளையும் புரிந்து கொள்ள முயற்சி செய்யுங்கள். உங்கள் வாழ்க்கையில் சந்தோஷங்களை அனுபவிக்க நீங்கள் உங்கள் நண்பர்களுடன் நேரம் செலவிட வேண்டும். நீங்கள் சமுதாயத்திலிருந்து விலகி இருந்தால் தேவைப்படும் நேரத்தில் உங்களுக்கு உதவ யாரும் வரமாட்டார்கள். உங்கள் துணை தனது வாழ்க்கையில் நீங்கள்தான் எத்தகைய விதத்தில் முக்கியமானவர்கள் என்று புரிந்து கொள்வார். அதிர்ஷ்டம் எண் இரண்டு. மிதுனம். உடல் நோயிலிருந்து மீண்டு வரும் வாய்ப்பு உள்ளது. புதிய பண ஒப்பந்தம் இறுதியாகும். புதிதாக பணம் வரும். குடும்பத்தினருடன் சமூக நிகழ்ச்சிகள் பங்கேற்கிறது எல்லோரையும் நல்ல மனநிலைக்கு மாற்றும். உங்கள் மனதில் வேலை குறித்த எண்ணம் ஆக்கிரமித்திருந்தாலும் உங்களுடைய அன்புக்குரியவர் அதீதமான ரொமான்டிக் ஆனந்தத்தை தருவார். பிஸ்னஸ் செய்வோருக்கு நல்ல நாள். பிஸ்னஸில் நிமித்தம் மேற்கொண்ட திடீர் பயணத்துக்கு பாசிட்டிவான ரிசல்ட்டுகள் கிடைக்கும். எப்படி இருந்தாலும் உங்கள் நேரத்தை நீங்கள் கவனித்து கொள்ள வேண்டும். உங்கள் நேரத்தை கவனிக்காவிட்டால் அது உங்களுக்கு மட்டுமே தீங்கு விளைவிக்கும் என்பதை நீங்கள் நினைவு கொள்ளுங்கள். இன்று உங்கள் துணை தன்னுடைய இனிமையான இன்னொரு பக்கத்தை உங்களுக்கு காண்பிப்பார். அதிர்ஷ்டம் எண் ஒன்பது. கடகம். விளையாட்டிலும் வெளிப்புற செயல்பாடுகளிலும் பங்கேற்பது உங்கள் சக்தியை மீட்க உதவியாக இருக்கும். நீங்கள் திருமணமானவர்கள் என்றால் இன்று உங்கள் குழந்தையை தனிப்பட்ட முறையில் கவனம் செலுத்த வேண்டும். எனினும் நீங்கள் அவ்வாறு செய்யாவிட்டால் உங்கள் குழந்தையின் உடல் நலம் பாதிக்கப்படும் மற்றும் அவர்களின் உடல் நலத்திற்காக அதிக பணம் செலவழிக்க கூடும். தாங்கள் சாதனைகளால் பிள்ளைகள் உங்களை பெருமைப்பட வைப்பார்கள். நண்பர்களை இழப்பதற்கான வாய்ப்புகள் இன்று அதிகமாக இருப்பதால் விழிப்புணர்வுடன் இருக்கவும். உத்வேகம் நம்பிக்கை உள்ளவர்களுடன் பார்ட்னர்ஷிப் சேருங்கள். பயணம், பொழுதுபோக்கு மற்றும் கூடி பழகுதல் இன்றைக்கு நடக்க வாய்ப்பு உள்ளது. அதிக செலவு உங்களுக்கு இருவருக்கும் இடையே சண்டையை ஏற்படுத்தும். அதிர்ஷ்டம் எண் மூன்று.
சிம்மம். உங்களுக்கு அதிக சக்தி இருக்கும். வீட்டு தேவைக்கேற்ப சில மதிப்புமிக்க பொருட்களை வாங்க உங்கள் மனைவியுடன் வெளியே செல்லலாம். இது உங்கள் நிதி நிலைமையை சற்று இரக்கமாக்கும். குடும்பத்தினர் மற்றும் நண்பர்களுடன் ஜாலியாக இருக்கும் நேரம். இன்று நீங்களும் உங்கள் காதல் துணையும் காதல் கடலில் மூழ்கி முத்தெடுக்க காதலின் உச்சத்தை அடைவீர்கள். நிறைய சாதிக்கும் திறமை உங்களுக்கு உள்ளது. எனவே உங்களை தேடி வரும் வாய்ப்புகளை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்று இந்த ராசிக்காரர்கள் சில மாணவர்கள் மடிக்கணினி அல்லது டிவி படம் பார்த்து விலைமதிப்பற்ற நேரத்தை வீணடிப்பார்கள். இன்று உங்கள் துணை நல்ல மூடில் இருப்பார். எனவே அவருடன் இணைந்து உங்கள் திருமண வாழ்வில் மிக இனிமையான நாளாக இந்த நாளை மாற்றிக்கொள்ளுங்கள். அதிர்ஷ்டம் எண் இரண்டு. கன்னி. மகிழ்ச்சியான செய்தி கிடைக்கலாம். நாளின் பொழுதுபோக்கை கழிக்கும் முறை மற்றும் பொழுதுபோக்கில் அதிகம் செலவிடுதல் ஜாக்கிரதையாக இருங்கள். தூரத்து உறவினரிடமிருந்து எதிர்பாராத நல்ல செய்தி வரும். மொத்த குடும்பத்தையே மகிழ்ச்சியில் ஆழ்த்தும். இன்று உங்கள் ஸ்வீட் ஹார்ட் உங்களை மிகவும் மிஸ் செய்வார். ஒரு அருமையான சர்ப்ரைஸ் பிளான் செய்து அவர்களை நாளை இனிமையாக்குங்கள். நிலுவையில் உள்ள உங்கள் திட்டங்கள், பிளான்கள் இறுதி வடிவத்துக்கு வரும். உங்கள் வீட்டில் உறுப்பினர்களில் யாராவது இன்று உங்களுடன் நேரம் செலவிட பிடிவாதம் பிடிப்பார்கள். இதனால் உங்கள் சில நேரம் வீணாக கூடும். உங்களுக்கும் உங்கள் துணைவிக்கும் இடையிலான காதல் குறைய நிறைய வாய்ப்பு இருக்கிறது. வேறுபாடுகளை களைய பேசுங்கள். இல்லாவிட்டால் நிலைமை மோசமாகிவிடும். அதிர்ஷ்டம் எண் ஒன்பது. துலாம். துறவி போன்ற ஒருவரின் ஆசீர்வாதத்தால் மன அமைதி கிடைக்கும். சிலருக்கு பயணம் அலைச்சல் மிக்கதாகவும் மன அழுத்தம் ஏற்படுவதாகவும் இருக்கும். ஆனால் பண அளவில் ஈடாக இருக்கும். விருந்தினர்கள் வருகையால் ஆனந்தமடையும் அற்புதமான நாள். உறவினர்களுக்காக ஸ்பெஷலாக திட்டமிடுங்கள். அவர்கள் அதை பாராட்டுவார்கள். உங்கள் ஸ்வீட் ஹார்ட் உங்கள் நடமாடும் ஏஞ்சலாக மாறும் நாள் இது. அந்த இனிமையான தருணத்தை உணர்ந்து மகிழுங்கள். வேலையில் பெரிய ஆதாயம் கிடைக்கும். பிஸ்னஸ் தேவைக்காக மேற்கொள்ளும் பயணம் நீண்டகால அடிப்படையில் பயன் தரும். கண்கள் உள்ளத்தை பிரதிபலிக்கும். அப்படி கண்களோடு கண் சேர்த்து உங்கள் காதல் துணையுடன் காதல் மொழியில் பேசுங்கள். அதிர்ஷ்டம் எண் இரண்டு. விருச்சகம். தியானமும் தம்மை அறிதலும் பலன் தரும். புத்திசாலித்தனமான முதலீடுகளுக்குத்தான் பலன் கிடைக்கும். எனவே கஷ்டப்பட்டு சம்பாதித்த பணத்தை எங்கே போகிறோம் என்பதில் கவனமாக இருங்கள். மக்கள் உங்களுக்கு புதிய நம்பிக்கைகளும் கனவுகளும் ஏற்படுத்துவார்கள். ஆனால் உங்கள் சொந்த முயற்சியை வைத்தே அவை அமையும். ரொமான்ஸுகளுக்கான வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் குறுகிய நேரம்தான் இருக்கும். தொழிலதிபரை போலவே உங்கள் வணிகம் தொடர்பான விஷயங்களை யாருடனும் பகிர்ந்து கொள்ள வேண்டாம். நீங்கள் இதை செய்தால் நீங்கள் நிறைய சிக்கலில் இருக்கலாம். ஆன்மீக தலைவர் அல்லது ஒரு மூத்த வழிகாட்டுதல் தருவார். இன்று உங்கள் வேலையை உங்கள் பாஸ் பாராட்டக்கூடும். அதிர்ஷ்டம் எண் நான்கு. தனுசு. எதிர்பாராத பயணம் களைப்பை ஏற்படுத்தி ஆத்திரமூட்டலாம்.
உடலுக்கு ஆயில் மசாஜ் செய்து தசைகளை நிவாரணம் கொடுங்கள். உங்கள் கடமை உணர்வும் கடின உழைப்பும் கவனிக்கப்படும். இன்று அதற்கு பண வெகுமதி கிடைக்கும். உங்கள் குழந்தைகளின் விஷயத்தில் ஆதரவு அளிப்பது அவசியம். உங்கள் மனதிற்கினியவரை சந்திப்பீர்கள் என்பதால் மனதில் ரொமான்ஸ் தான் ஆக்கிரமித்திருக்கும். தொழிலில் தடைகளை நீங்க அனுபவத்தை பயன்படுத்துங்கள். நீங்கள் சிறிது முயற்சி எடுத்தாலே பிரச்சனைகள் நிரந்தரமாக தீர்ந்துவிடும். இன்று நேரத்தை நன்கு பயன்படுத்த உங்கள் பிள்ளைகளுக்கு அறிவுறுத்தலாம். நீங்கள் இன்று எடுக்கும் ஒரு சிறிய முயற்சி உங்கள் திருமண வாழ்வையே மேலும் அழகாக்கும். அதிர்ஷ்டம் எண் ஒன்று. மகரம். உங்களின் விருப்பமான கனவு நிறைவேறும். ஆனால் அதிகமான மகிழ்ச்சி சில பிரச்சனைகளை ஏற்படுத்தும் என்பதால் உற்சாகத்தை கட்டுப்படுத்துங்கள். உங்கள் நிதி நிலைமை இம்ப்ரூவ் ஆகும் என்றாலும் அதிக பணம் செலவு ஏற்படுவதால் திட்டங்களை செயல்படுத்துவதற்கு தடங்கலாக இருக்கும். குடும்பத்தினர் மற்றும் நண்பர்களுடன் செலவிட நேரம் கிடைக்கும். உங்கள் இதயம் ரொமான்ஸ் ஆக்கிரமித்திருக்கும். கடவுளை வணங்குவது போல தெய்வீகமானது காதல். ஆன்மீகம் மற்றும் பக்தியைப் போல தூய்மையானது காதல் என்பதை நீங்கள் இன்று உணரும் நாள். உங்கள் பர்சனாலிட்டியை இம்ப்ரூவ் பண்ண எடுத்த முயற்சிகள் உமக்கு திருப்தி தரும். உங்கள் திருமண வாழ்க்கையில் இன்று மிக சிறந்த நாள். நீங்கள் எந்த அளவுக்கு உங்கள் துணையை நேசிக்கின்றீர்கள் என அவர்களுக்கு சொல்லுங்கள். அதிர்ஷ்டம் எண் ஒன்று. கும்பம். உங்களை சுற்றி உள்ளவர்கள் ஆதரவு தருவதால் நீங்கள் மகிழ்ச்சி அடைவீர்கள். பணம் எப்பொழுது வேண்டுமானாலும் தேவைப்படலாம். எனவே இன்று உங்கள் பணத்தை முடிந்தவரை சேமிக்க ஒரு யோசனை செய்யுங்கள். விஷயங்களை கட்டுப்பாட்டில் வைத்திருக்க சகோதரருக்கு உதவுங்கள். மோதல்களுக்கு தேவையில்லாமல் இடம் தராதீர்கள். மாறாக சுமூகமாக அவற்றை தீர்க்க முயற்சி செய்யுங்கள். உங்கள் மனதில் வேலை குறித்த எண்ணம் ஆக்கிரமித்திருந்தாலும் உங்களுடைய அன்புக்குரியவர் அதீதமான ரொமான்டிக் ஆனந்தத்தை தருவார். சகாக்களை கையாளும் பொழுது சாமர்த்தியம் தேவை. உங்கள் பர்சனாலிட்டியை இம்ப்ரூவ் பண்ண எடுத்த முயற்சிகள் உமக்கு திருப்தியை தரும். இன்று உங்கள் துணை தன்னுடைய இனிமையான இன்னொரு பக்கத்தை உங்களுக்கு காண்பிப்பார். அதிர்ஷ்டம் எண் எட்டு. மீனம். இன்று உடல் ஆரோக்கியத்தை நன்கு பராமரிப்பீர்கள். அது உங்களுக்கு வெற்றியை தரும். ஆனால் உங்கள் பலத்தை பாதிக்கும் எதையும் நீங்கள் தவிர்க்க வேண்டும். உங்களுக்காக பணம் சேமிக்க வேண்டும் என்ற உங்கள் எண்ணத்தை இன்று முடிக்க முடியும். இன்று நீங்கள் சரியான முறையில் சேமிக்க முடியும். கடல் கடந்த உறவினரிடமிருந்து வரும் பரிசு உங்களை மகிழ்விக்கும். முதல் பார்வையிலேயே காதல் கொள்வீர்கள். லேட்டஸ்ட் தொழில்நுட்பங்கள் மற்றும் திறமைகளை கற்றுக்கொள்ள உதவும் வகையில் குறுகிய கால புரோகிராம்களில் சேர்ந்து கொள்ளுங்கள். இன்று அலுவலகத்தை அடைந்தவுடன் அலுவலகத்தில் இருந்து வீட்டிற்கு செல்ல நீங்கள் திட்டமிடலாம். வீட்டிற்கு வந்ததும் நீங்கள் ஒரு திரைப்படத்தை பார்க்க அல்லது குடும்ப உறுப்பினர்களுடன் சேர்ந்து பூங்காவிற்கு செல்ல திட்டமிடலாம். இன்று இதை முழுவதும் உங்கள் துணை சிறந்த எனர்ஜி மற்றும் காதலுடன் இருப்பார். அதிர்ஷ்டம் எண் ஆறு.
இன்னைக்கு ஒரு பொன்மொழி: நீயே உனக்கு என்றும் நீங்கா துணை. மற்றவங்களை நம்பி இருக்கிறத விட நம்ம மேலே நம்ம நம்பிக்கை வைப்போம். நமக்கு நாமே தான் சிறந்த துணை. அந்த தன்னம்பிக்கையோடு இன்னைக்கு நாளை தொடங்குவோம். தினமும் இதே மாதிரி துல்லியமான ராசி பலன்கள் மற்றும் ஆன்மீக தகவல்களை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.